அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே ஏர் இந்தியா விமானம் AI 171 புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. இதில் விமானி மேற்கொண்ட கடைசி மேடே காலில் சொன்னது என்ன, அவரின் கடைசி வார்த்தைகள் என்ன என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஏர் இந்தியா விமானம் போயிங் 7878 ட்ரீம்லைனர் வகையை சேர்ந்தது. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டனுக்கு 242 பயணிகளுடன் புறப்பட்டது. விமானம் புறப்பட்டவுடன் விமானி அவசர அழைப்பு விடுத்தார். இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக விமானம் மேலே எழும்பவில்லை என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக விமானத்தில் பிரச்சனை ஏற்படும் போது, அதிலும் பெரிய பிரச்சனை ஏற்படும் போதுதான் மேடே கால் கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் அந்த விமானம் நொடிக்கு நொடி கவனிக்கப்பட்டு உதவி வழங்கப்படும். அந்த விமானம் டேக் ஆஃப் ஆன பின்பு போதிய அளவிற்கு உயரம் செல்ல முடியவில்லை. டேக் ஆஃப் செய்த பின்பும் ஃப்ளாப்ஸ் கீழே இறங்கி இருக்கும். இதுதான் விமானம் தொடர்ந்து மேலே செல்வதற்கு உதவியாக இருக்கும். ஆனால் அப்படி இருந்தும் விமானம் மேலே செல்லவில்லை. இதுதான் விபத்துக்கு காரணமாக மாறி இருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் மேடே கால் கொடுத்த பின்பு அதன் பிறகு விமானம் ஏடிசியின் அழைப்புக்கு பதில் கொடுக்கவே இல்லை. ஓடுபாதை 23இலிருந்து புறப்பட்ட உடனேயே விமானம் விமான நிலையத்தின் சுற்றுப்புறத்தில் தரையில் விழுந்து நொறுங்கியது. விபத்து நடந்த இடத்திலிருந்து கரும் புகை வெளியேறியது. இந்த நிலையில்தான் விமானி சொன்ன கடைசி வார்த்தைகள் பற்றிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. அவர் சொன்ன வார்த்தைகள், விமானத்தில் போதிய உந்துதல் இல்லை, த்ரஸ்ட் பவர் இல்லை, விமானம் மேலே செல்லவில்லை, நாங்கள் உயரத்தை இழக்கிறோம், we are losing lift, mayday mayday என்று விமானி கூறியிருக்கிறார். விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் இயக்கினார். அவருக்கு உதவியாக கிளைவ் குந்தர் என்ற முதல்நிலை விமானி இருந்தார். கேப்டன் சுமித் சபர்வாலுக்கு 8200 மணி நேரத்திற்கும் அதிகமான விமான அனுபவம் உள்ளது. மேலும் துணை விமானி கிளைவ் குந்தருக்கு 1100 மணி நேர விமான அனுபவம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமானம் அகமதாபாத்திலிருந்து இந்திய நேரப்படி நேற்று பிற்பகல் 1:39 மணிக்கு ஓடுபாதை 23இல் புறப்பட்டதாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஏடிசிக்கு மேடே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சரியாக விமானம் புறப்பட்ட 90வது நொடியில், அதாவது டேக் ஆஃப் செய்து விமானம் புறப்பட்ட பின்பு 90வது நொடியில் மேடே கால் வந்துள்ளது. இந்த நிலையில்தான் மீடியா சர்க்கிள் என்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் சுபையர் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நேற்று பயணிகளுடன் லண்டனுக்கு கிளம்பிய விமானம் டேக் ஆஃப் ஆகி 3 நிமிடத்திலேயே என்ஜின் செயலிழந்து கீழே விழுந்து விட்டது என்பதுதான் முதலில் பரவிய தகவலாக உள்ளது. ஏர் இண்டியாவும் 1:37 மணிக்கு கிளம்பி 1:42க்குள் எல்லாமே நடந்து முடிந்துவிட்டது என பதிவிட்டிருக்கிறார்கள்.
எல்லாமே 5 நிமிடத்தில் நடந்து முடிந்துள்ளது. ஏர் இந்தியாவை பொறுத்தவரை அரசாங்க நிறுவனமாக இருந்தது. அதை அரசாங்கம் நடத்த முடியாமல் நிறைய குளறுபடிகள் நடந்தன. குறிப்பாக ஏசி வேலை செய்யவில்லை, பிளைட்டுக்குள்ளேயே எலி ஓடியது, கதவு தனியாக வந்துவிட்டது என்றெல்லாம் புகார்கள் அப்போதே கிளம்பியது. இதை தவிர நஷ்டத்திலும் செயல்பட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் விமானிகளும் ஏர் ஹோஸ்டர்கள் எல்லோருமே வயதான நபர்களாக இருந்தனர். ஏர் இந்தியா விமானத்தில் பாட்டிகள் இருப்பார்கள் என்று கூட அப்போது கிண்டலடிப்பார்கள். எனவே தனியார் நிறுவனங்களுடன் போட்டி போட முடியாமல் ஏர் இந்தியா நிறுவனம் விற்க முடிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகுதான் டாடா நிறுவனம் ஏர் இந்தியா நிறுவனத்தை கையில் எடுத்தது. தனியார் நிறுவனத்துக்கு நிகராக ஏர் இந்தியா நிறுவனத்தை மாற்றியது டாடா. குறிப்பாக போயிங் 707 என்ற புதிய வெர்ஷனை 500 விமானங்களை லோக்கல் பயணத்துக்கு பயன்படுத்துகிறது. நிறைய ஆஃபர்கள், வசதிகளை டாடா செய்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த விபத்து என்பது ஏர் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. 11 ஆண்டுகளாக அந்த விமானம் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. 9 மணி நேரம் நிற்காமல் பயணிக்கும் போது இந்த விமானத்தை ஏன் பயன்படுத்த வேண்டும்? 500 விமானங்கள் புதியதாக வாங்கியும் கூட 11 ஆண்டுகள் பழமையான விமானத்தை ஏன் பயன்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. கிளம்புவதும் இறங்குவதும் விமான பயணத்தில் மிகவும் முக்கியம். ஆனால் இந்த விமானம் கிளம்பி 3 நிமிடத்தில் விபத்துக்குள்ளாகி உள்ளது. மாணவர் விடுதியில் விமானம் விழுந்துள்ளது. அது மதிய உணவு நேரம் என்பதால் மாணவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்கள். 5 பேர் உயிரிழந்ததாகவும் மற்றவர்கள் நிலைமை என்னவென்றே தெரியவில்லை. கருப்பு பெட்டி எடுத்த பிறகுதான் என்ன நடக்கும் என்பதே தெரிய வரும். ஆனால் பலரும் பல தகவல்களை சொல்கிறார்கள். பறவை மோதிவிட்டது என்கிறார்கள். என்ஜின் வேலை செய்யவில்லை என சொல்கிறார்கள். என்ஜின் வேலை செய்யவில்லை என்பதை ஏற்க முடியாது. ஏனென்றால் அனைத்து விமானங்களிலும் 2 என்ஜின்கள் இருக்கும். ஒன்று இல்லாவிட்டாலும் இன்னொன்றை பயன்படுத்தி இருக்கலாம். தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் போது பைலட்டுக்கு லேசான காய்ச்சல் இருந்தாலும் சளி இருந்தாலும் கூட விமானம் ஓட்ட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது அடிப்படை விதி. அதேபோல மது அருந்தியிருந்தாலும் அனுமதிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு முறையும் விமானம் எடுப்பதற்கு முன்பு விமானியின் உடல்நலம் பரிசோதனை செய்துதான் அனுப்பப்படுவார்கள். இந்த விமானம் நீண்ட தூர பயணம் என்பதால் என்ஜின் முதல் காலநிலை வரை அனைத்துமே பரிசோதித்துவிட்டுதான் அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். 1990இல் இப்படித்தான் பெங்களூருவில் ஒரு விபத்து நடந்தது. 2016இல் மலேசியாவில் விமான விபத்து, 2010இல் ஒரு விபத்து என 3 முறை பெரிய விமான விபத்துக்கள் நடந்துள்ளது. இதற்கு பிறகு 10 வருடங்களில் இப்போதுதான் இப்படி ஒரு பெரிய விபத்து நடந்துள்ளது. அதில் 50 வெளிநாட்டு நபர்களும் பயணித்திருக்கிறார்கள்.